பாராளுமன்ற தேர்தலில் நான் போட்டி போட வேண்டுமா போட வேண்டாமா என்பது நானே போய் பாஜக தலைமையிடம் ஏதும் கேட்கவில்லை. வருங்காலத்தில் எனது திறமைக்கு ஏற்ப பணியை கொடுப்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கடமை. துணைநிலை ஆளுநர் பேச்சு. சகோதர சகோதரிகள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல சென்றதை கொச்சப்படுத்த வேண்டாம் என்பதை திமுகவிற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத பிரதமர் திட்டமான விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்ரா திட்ட பயனாளிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி புதுச்சேரி வில்லியனூர் கோட்டைமேடு விவேகானந்தா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மற்றும் உழவர்கரை வின்சென்ட் வீதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் திட்ட பயனாளிகள் திரளாக கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த துணைநிலை ஆளுநர் தமிழிசை, தூத்துக்குடியில் மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தனர். அங்கு மக்கள் வெளிப்படுத்திய கருத்தை தான் நான் கூறினேன். என்னுடைய கருத்து அது கிடையாது. மூன்று கிராமத்திற்கு மட்டுமே செல்வதாக இருந்தேன். ஆனால் அங்கே போனதற்கு பிறகு பதினைந்து கிராமத்திற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இன்னும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இருந்திருக்கலாம் என மக்களின் குரலாக நான் கூறியுள்ளேன். என்னுடைய சொந்த ஊர், அங்கு நான் தேர்தலில் நின்றிருக்கிறேன். எனக்கு ஆதரவு கொடுத்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களை சந்திப்பதற்காக சென்றேன். தேர்தலில் போட்டியிடுவதற்காக நான் அங்கு செல்லவில்லை. நிர்வாகத்தில் தலையிடுவதற்காக அங்கு நான் செல்லவில்லை. தமிழக சபாநாயகர் அப்பாவு இவர்கள் யார் அங்கு சென்று ஆய்வு செய்வதற்கு என கேள்விகள். தயவு செய்து கூறுகின்றேன், நான் அங்கு ஆய்வு செய்ய செல்லவில்லை. எனது சகோதர சகோதரிகளின் துன்பத்தில் பங்கு பெறுவதற்காக சென்றேன். ஆய்வுக்காக செல்லவில்லை என்பதை அப்பாவும் புரிந்து கொள்ள வேண்டும். செய்தியாளர்கள் ஆர்வத்தில் ஆய்வுக்கு சென்றதாக எழுதியிருக்கலாம். நான் ஆய்வு செய்ய முடியாது என்பது எனக்கு தெரியும். அந்த அளவிற்கு நான் இல்லை. அது கூட தெரியாத இரண்டு மாநிலத்திற்கு ஆளுநராக இருக்க முடியுமா? அரசு மீது குற்றம் சொல்வதற்கு எனக்கு எண்ணம் இல்லை. தவறுகள் இழைக்கப்பட்டுள்ளதாக நான் தெளிவாக சொல்கிறேன். பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காகவே தான் ஆய்வுக்காக சென்றதாக செய்தியாளர் கேள்வி எழுப்பியதற்கு பதிலளித்தவர், நான் மறுபடியும் சொல்கிறேன், மக்களுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கின்றேன். நான் போட்டி போடணும் என்பதற்காக சொல்லவில்லை. நான் போட்டி போடணுமா வேண்டாமா என்பது நானே போய் ஏதும் கேட்கவில்லை. வருங்காலத்தில் எனது திறமைக்கு ஏற்ப பணியை கொடுப்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கடமை. எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை தற்போது வரை சரியாக செய்து வருகிறேன். சகோதர சகோதரிகள் ஒரு இடத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல சென்றதை கொச்சப்படுத்த வேண்டாம் என்பதை திமுகவிற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆளுநர் முழுநேர அரசியல் செய்து வருகிறார். தேர்தலில் எங்கு நின்றாலும் போனியாக மாட்டார் என நாராயணசாமி கூறிய கேள்விக்கு அதை கேட்டவுடன் எனக்கு சிரிப்புதான் பதிலாக தெரிவிக்கின்றேன் என்றார்.
உள்ள இந்த வளர்ச்சி அடைந்த பாரதம் நிகழ்ச்சி மிக வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. இதற்கு முன்னால் அண்ணன் தேனி ஜெயக்குமார் அவங்க தொகுதியில நட்டு சிவசங்கர் தொகுதியில வந்து கலந்து கொள்கிறேன். ஆஹ் உண்மையிலேயே இப்போ பார்க்கும்போது எல்லா விதமான பகுதி மக்களுக்கும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் திட்டம் சென்று சேர்ந்திருக்கிறது. குறிப்பாக ஆயுஷ்மான் திட்டம் வந்து சிகிச்சைக்கு பல ஆஹ் உதவிகரமாக இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து தமிழகம் முழுதா போல, நான் வந்து தூத்துக்குடிக்கு போனேன். தூத்துக்குடியில மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அங்க போய் அங்க மக்கள் சொன்ன கருத்தை நான் வெளிப்படுத்தினேன், அவ்வளவுதான். என்னோட கருத்தே அது கிடையாது. மக்கள் நான் மூணே மூணு கிராமத்துக்கு தான் போலான் இருந்தேன், பதிமூணு பதினஞ்சு கிராமத்துக்கு போக வேண்டி வந்தது. மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்க இன்னும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருக்க வேண்டும் தான். ஆக மக்களின் குரலாக நான் சொன்னேன். புதுச்சேரியில எல்லாம் சரியா தான் நடந்து கொண்டிருக்கிறது, நடப்பதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படும். நான் அன்னைக்கு நான் முதலமைச்சர் முன்னாலேயே சொல்லிட்டேன். அதனால என்னோட சொந்த ஊரு, நான் போட்டி போட்ட இடத்துல எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுத்த மக்கள், முழுமையா ஆதரவு கொடுக்கலன்னு எனக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆக ஒரு மனிதாபிமான அடிப்படையில் தான் போனேன். சேகர் பாபு சொன்ன மாதிரி உடனே நான் போட்டி போடுறதுக்கு நான் போல, அது மாதிரி அண்ணன் சொல்ற மாதிரி நான் வந்து நிர்வாகத்துல தலையிடுறதுக்கு போல. அதுல வேற சபாநாயகர் அப்பாவு இவங்க யாரு அங்க போய் ஆய்வு செய்வதற்குன்னு கேட்டுக்கிறாங்க. தயவு செய்து சொல்றேன், ஆய்வு செய்ய போகலை. நான் என் சகோதர சகோதரிகளின் துன்பத்தில் பங்கெடுத்துக் கொள்ள ஆறுதலுக்காக போனேன், ஆய்வுக்காக போகவில்லை போகவில்லை என்பதை அப்பாவு புரிந்து கொள்ள வேண்டும். ஆய்வுக்காக போனேன் நான் எங்கேயும் சொல்லலை. உங்களை மாதிரி பத்திரிகை சகோதரர்கள் ஆர்வத்துல ஆய்வுக்கு வந்தாருன்னு வேணா எழுதியிருக்கலாம். நான் ஆய்வு செய்ய முடியாது, ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு கூட தெரியாம ஒரு ரெண்டு மாநிலத்துல நான் நிர்வாகத்துல இருக்கேன். அதனால அவங்களை குற்றம் சொல்லணும்னு என் நோக்கம் கிடையாது. ஆனா தவறு இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெளிவாக சொல்கிறேன்.
அதாவது அதாவது பாராளுமன்ற தேர்தல் நீங்க போட்டியிடுவதற்காக தான் பாஜக செய்தி தொடர்பாளராக நீங்க.
இல்ல நான் மறுபடியும் சொல்லிட்டேன், இல்ல நான் மறுபடியும் சொல்றேன், நான் மக்களோட செய்தி தொடர்பாளர். நான் போட்டி போடணும்னு நான் அதுக்காக போகல. நான் போட்டி போடணுமா போக வேண்டாமா நானே போய் எதையும் கேட்கல. எனக்கு என்ன வருங்காலத்துல எனது திறமைக்கு ஏற்றாற்போல் அதற்கு பணியை கொடுக்க வேண்டியது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உள்துறை அமைச்சரின் கடமை. அவர்கள் அதற்கான செயலை செய்வார்கள். நான் இன்று வரை எனக்கு கொடுத்த பணியை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனா நம்மோட சகோதர சகோதரிகள் ஒரு இடத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சென்று ஆறுதலாக சொன்னதை இப்படி கொச்சைப்படுத்த வேண்டாம் என்பது நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு
இல்ல, மத்திய குழுவே வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. மத்திய குழு சிறப்பா செயல்பட்டு.
அந்த பாராட்டு வந்து அது வந்து சும்மா உள்ள பாராட்டு.